தேசபக்தி தேசபக்தின்னு பேசக்கூடிய இந்த பாசிச சிந்தனை உள்ளவங்களுக்கு, இந்த சங் பரிவார கூட்டத்திற்கு, இந்த சங்கிகளுக்கு தேசபக்தி எல்லாம் கிடையாது. இல்ல தேசபக்தினாக்கா பாதிக்கப்பட்ட இந்த மக்கள் பக்கமா நிக்கணுமா இல்லையா? ஆனா இவன் நிக்கிறதெல்லாம் எங்கனாக்கா மத வெறுப்பு, மதம், இந்த மதம் முடிச்சே திரிவானுங்க. இவனுங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட இந்த நாட்டு தேசத்து மேல அக்கறையே கிடையாது. 56 இன்ச்சு அவர் மூக்கு சிவந்தது, கண்கள் சிவந்தது, அவ்வளவுதான், அடிக்க போறாரு, இதுக்கு பதில் அப்படி இருக்கும். என்ன நடந்துச்சு? பதிலடி அப்படி இருக்கணும். என்ன நடந்துச்சு இது வரைக்கும்? என்ன நாங்க கேட்கிற கேள்வி என்ன? அந்த 6 தீவிரவாதிகள் உள்ள வந்தானே அவன் எங்க, அவன் எப்படி போனான் வெளியே? உளவுத்துறை என்ன பண்ணுது? அவன் திட்டமிட்டு இருக்கிறான். 3 நாளைக்கு முன்னாடி வந்தான், அங்க பார்த்தான், இங்க பார்த்தான், அதை பண்ணான், இதை பண்ணான், எங்க போனான்? இன்னைக்கு வீடுகளை தாக்கிட்டாரு, வீடுகளை உடைச்சிட்டாரு. எங்கப்பா 6 பேரு? அந்த பயங்கரவாதி எங்க போனா? எவன் தப்பிக்க விட்டது அவனை? அவனை நிற்க வைத்து பொதுமக்கள் மத்தியில மரண தண்டனை நிறைவேற்ற தகுதியானவர்கள் அந்த மனிதகுல விரோதிகள். அவன் தப்பிக்கப்பட்டிருக்கிறான். விட்டுட்டு 56 இன்ச்சு அவரு அப்படி முன்னாடி இருந்த மாதிரி ஆட்சி இல்லை, முன்னாடி இருந்த மாதிரி இல்லைன்றது வந்து தேசத்தை கேள்விக்குறியாக்குறது, தேச பாதுகாப்பை கொச்சப்படுத்துறது. தேசபக்தின்ற பேர்ல இது வரைக்கும் இப்ப இந்தியாவில் பாதுகாப்பு இல்லாம இருந்ததா? இவ்வளவு நாள் இந்தியா இப்ப இந்தியா கிடையாதா? இவ்வளவு நாள் இருந்த இந்திய ராணுவம் இந்திய ராணுவம் இல்லையா? இந்திய அதிகாரிகள் அதிகாரிகள் இல்லையா? இவ்வளவு நாள் ஒண்ணு இல்லை, இப்பதான் எங்க ஜி வந்துட்டாரு. என்ன பேச்சு இது?